ಏನ ಅದಾ ಮಾನ ಮಾನ ಮೇವಾಲ್ಲೇ ಇಲ್ಲ ಯಾರ್ ಪೋಡ್ಕೋದು ಇಲ್ಲಿ ಮೊಬೈಲ್ಗಳ ಬಂದಿರಕಣ್ಣಾ ಆ ಇದುಲ ವರುunak ಆರಿموವಾ ಇಲ್ಲ

அவருடைய வழியில வேண்டாம் அந்த பேஜ்ல வேண்டாம் கூட்டி வந்த அவன் ரெண்டு பேரெல்லாம் வந்தவங்க என்ன இல்ல ஒரு ஆளுதானே அப்ப என்ன இங்க ரெண்டு செருப்பு கூட ஒரு செருப்பு காண்டிட்டு எந்த செருப்பு அங்க ஒரு சிறப்பு இருக்குற மூன்று பேர் தெரியும் விளையாட்டு காட்டுவாங்க

உங்களோட போனோ இருக்கா அவர்ட்ட என்ன தோழி எத்தனை வயசு வரும்